ரவீந்திரன் துரைசாமி, ஒரு சித்தாந்தம் இங்க இருக்குது. அந்த சித்தாந்தத்துக்கான மாற்று சித்தாந்தத்தோடு துவங்கப்படுகிற ஒரு கட்சி எழுபத்தைந்து ஆண்டு கால பயணத்துல அதே சித்தாந்தத்தை இன்னைக்கும் பேசுது. நீங்க எப்படி பார்க்கறீங்க அதை?
சித்தாந்த ரீதியாக அவங்க பதவிகளை பற்றி கூட கவலைப்படாமல் உழைச்சாங்கங்கிறது மறுக் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் திகாவிலிருந்து பிரிஞ்சு வந்த திமுக உடனே ஒன்றும் தேர்தல் களத்துக்குள்ளே வரல. எம்எல்ஏ ஆயிரும் எம்பி ஆயிருவோங்கிற நம்பிக்கையில் அந்த கட்சிக்குள்ளே ஒரு எட்டு வருஷம் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து யாரும் உழைச்சாங்கன்னா அந்த எம்பி எம்எல்ஏங்கிற எதிர்பார்ப்பில் உழைக்கலை, கமிட்மெண்ட்டோடு தான் அவங்க உழைச்சாங்க. அவங்களுக்கு அந்த கொள்கையில் ஒரு நம்பிக்கை இருந்தது, அதை அவங்க நம்பினாங்க அந்த கொள்கை. அப்படி உழைச்சவங்க ஐம்பத்தேழில் வந்து அவங்க மக்களை சந்திக்க அரசியல் களத்துக்குள்ளே வர்றாங்க. வரும்போது பதினைந்து எம்எல்ஏக்கள் பதினைந்து சதவீத வாக்கு என்று ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் ஆகிறாங்க. நான் சித்தாந்தம் என்கிறது ஐம்பத்தேழு அவங்களுக்கு கிடைச்ச வரவேற்புங்கிறது பதினைஞ்சு சதவீத வாக்குகளும் பதினைந்து இடங்களும் தான். அந்த பதினைந்து இடங்களும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையை ஹோமோஜீனியஸ் என்டிட்டி ஆட்டு தலைவராட்டு ஏற்றுக்கிறாங்க. இதை தாண்டி மற்றவங்க வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் ஆங்கிளில் காங்கிரஸ் ரிஃபார்ம் கமிட்டி வச்சவங்கெல்லாம் இருபத்தி மூணு பேர் இருந்தாலும் அவர்களை அண்ணாவே சொன்ன வார்த்தையில் அவர்கள் தலையில்லாத முண்டங்கள். நான் என்னை சார்ந்த பதினாலு பேருக்கும் என்னையும் சேர்த்து நாங்கள் பதினஞ்சு பேர் என் தலைமையில் இயங்குகிறோம், அதுக்கு நாங்கள் மாற்று சக்திங்கிற இதை அண்ணா சொன்னார். ஸோ அந்த சித்தாந்தம் அவங்களோட கமிட்மெண்ட்டை நான் குறைச்சி மதிப்பிடலை. பட் அவங்க வெற்றிக்கு காரணம் ஐம்பத்தேழில் வந்து அவங்க ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அந்த அந்தஸ்தை ஒற்றை தலைமையில் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை கிடைச்சது தான் மெயின். இது ஐம்பத்தேழில் அந்த ஒற்றை தலைமையில் ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக வந்தவங்க அறுபத்தி ரெண்டில் அந்த கட்சி ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிறத ஐம்பது இடங்களெல்லாம் பெற்று உறுதியாக இவங்க தான் மாற்றுங்கிறத அவங்க உறுதி பண்ணுறாங்க. அறுபத்தேழில் ஒன் டு ஒன்னில் பெரிய ஒரு இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, மக்கள் தலைமை எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, மக்கள் மாற்றத்தை விரும்பியது எல்லாம் சேர்ந்து அவங்க தனி மெஜாரிட்டிலே ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க. மீண்டும் எழுபத்தி ஒன்றில் அவங்க பெரிய வெற்றி, எழுபத்தேழில் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு வரும்போதும் அவங்க ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் ஐடியாலஜிக்கலாக அவங்க வலுப்பெற்ற பலம் பெற்ற வேரூன்றிய இடங்களில் அப்படியே திமுக கழகம் தாக்கு பிடிக்குது. குறிப்பாக சென்னை நகரில் பதிமூணு இடங்களை வெற்றி பெறாங்க. தஞ்சாவூரில் ஆட்சி அதிகாரத்தில் வந்த அதிமுகவோட அதிக இடங்களை வெற்றி பெறாங்க. வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்திலையும் கணிசமான இடங்களை பெற்று அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அந்த அந்தஸ்து எழுபத்தேழில் அவங்களுக்கு உறுதி செய்யப்படப்படுது. ஸோ அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அந்தஸ்து தான் ஒரு இயக்கம் வந்து சித்தாந்தத்தையும் தாண்டி வந்து நீடி நிலைச்சதுக்கு காரணம். இன்றைக்கி அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸு திமுகவுக்கு யாருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். அது பலரும் பலரும் நினைக்கலாம், அது எப்படி வராங்க என்ன வராங்கன்னு இருபத்தாறில் பார்க்கலாம். பட் திமுக கழகம் அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அந்தஸ்தை முன்னெடுத்து தொடர்ந்து அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஆழமாக வந்த இடத்துல உள்ள ஆதரவில் தொடர்ந்து அவங்க வெற்றிகரமாக பயணிச்சுட்டு இருக்காங்க. தமிழக வரலாற்றில் அவங்க செய்த சாதனைகள்னால் எமர்ஜென்சியை எதிர்த்தது. எமர்ஜென்சியை அவங்க எதிர்க்காமல் ஆதரிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து எழுபத்தாறு வரை ஆட்சியில் இருந்திருக்கலாம், அந்த கூட்டணியை தொடர்ந்திருக்கலாம், வெற்றியும் அவங்களை கைவிட்டு போகாத ஒரு சூழ்நிலை அங்கே இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்த குடும்பத்திற்கு தமிழ்நாட்டில் கணிசமான செல்வாக்கு உண்டு. அந்த செல்வாக்கு தான் பல மக்களவைத் தேர்தல்களில் தமிழ்நாட்டின் வெற்றியை வந்து நிர்ணயிச்சிருக்குன்னு சொல்லும்போது எமர்ஜென்சியை எதிர்த்தது ஆட்சியை இழந்தது மட்டுமில்லை, ஒரு வெற்றி வாய்ப்பையும் அவங்க இழந்திருக்காங்க. இன்னைக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழக முதல்வர் பற்றி குறிப்பிடும்போது தமிழக முதல்வர் எமர்ஜென்சியை எதிர்த்தவர் என்பதனால் அவர் மகன் சிறைச்சாலையில் எமர்ஜ எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்டாருங்கிறத அந்த அந்தஸ்தை வந்து இன்னைக்கு தமிழக முதல்வருக்கு வந்து பாரத பிரதமர் எமர்ஜென்சி எதிர்ப்புங்கிறதுல இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு எமர்ஜென்சி எதிர்த்த ஒரு வீரர்களாக தான் திமுக கழகம் இருந்தாங்கங்கிறது வரலாறு. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, நாட்டில் நிலையான ஆட்சி வேணுங்கிறதும் தேசபக்தி முக்கியங்கிறதும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையே சைனீஸ் அக்ரஷனோட அவர் தன்னோட நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டார். மற்றபடி வாஜ்பாய் அரசுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது நிலையான ஆட்சி வேணுங்கிற அடிப்படையில் திமுக கழகம் அதை ஆதரிச்சது. தொண்ணூத்தொம்போதில் அவங்க என்டிஏன்னு ஒன்று கான்செப்டை கொண்டு வந்து அதில் வெற்றியும் பெற்றாங்க. இப்படி பல வகையில் தமிழக மக்களின் வளர்ச்சிக்கும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும்.
இப்ப முதலமைச்சர் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார்ல, அதாவது பல நேரங்கள்ல திமுக இனி இல்ல காலி ஆயிடும் அப்படின்னு பேசியவர்களுக்கு முன்னாடி தான் இத்தனை, அதாவது ஒரு முக்கால் நூற்றாண்டா இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றார் இல்லையா? அப்படியான இடங்களை திமுக எப்படி கடந்து வந்து பத்தாண்டுகள் ஆட்சியிலே இல்லை, அந்த கட்சி திரும்பி வந்து திரும்ப தேர்தலை எதிர்கொள்றது, அந்த கட்சியுடைய கட்டுமானங்கள் அப்படியே மேலே கொண்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பெரிய சவால் தானே. அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு பார்க்கிறீங்க?
உங்கள் கேள்விக்கான பதிலை என்னோட முதல்ல சொல்லும் போதே சொல்லிட்டேன். பாசிட்டிவாக அவங்க ஐடியாலஜிக்கலாக எஸ்டாப்ளிஷ் ஆன சென்னை, தஞ்சாவூர், வடார்காடு, தென்னார்காடு மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத இடங்களில் அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் ஓட் என்னைக்கும் நிற்குது, இன்னைக்கும் நிற்கும், எப்பவும் நிற்கக்கூடிய அளவுக்கு ஐடியாலஜிக்கலாக அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் ஆனாங்க. அது அவங்களுக்கு எல்லா காலத்திலும் கை கொடுக்குது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எழுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஜனதா கூட்டணி அமைஞ்சிருக்கலாம். அப்போ குமரியானந்தம் போன்றவர்களெல்லாம் உங்களால் நாங்கள் தோத்தோம்லாம் சொல்லி அந்த கூட்டணியை உடைக்கும் போது நாலாவது இடத்துக்கு ஜனதா கட்சி போச்சு, ரெண்டாவது இடத்துக்கு திமுக கழகம் வந்துச்சுன்னா அந்த சென்னை சென்னை தஞ்சாவூர், வடார்காடு, தென்னார் மாவட்டத்தில் பலமான இடங்கள். ஸோ இவங்களோட பலமே கருத்தியல்ல இவங்க வேரூன்றிய கொள்கை அடிப்படையில் வேரூன்றிய தமிழ்நாட்டின் இந்த பகுதியில் இவங்களுக்கு என்னைக்கும் எல்லா காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு வளையம் தான் இவங்களுக்கு பெரிய பலம். இன்னும் இதை சுருக்கமாக சொல்லப்போனால்,
இதை நீங்க சொல்றது தேர்தல் சார்ந்து, நான் வந்து சித்தாந்தம் சார்ந்தே கேட்கிறேனே. அதாவது திமுக மீது வைக்கப்படுகிற விமர்சனம் எல்லாம் அது பெரியார் மீது வைத்தது அல்லது வந்து அண்ணா மீது வைக்கப்பட்டது. அண்ணாவே வந்து சமரசம் செய்து கொண்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அவர் வந்து தேர்தல் அரசியலுக்கு வரும்போதுன்னு வைக்கிறது கூட ஒரு அவங்க சித்தாந்தத்திலிருந்து வைக்கிற விமர்சனம் தான். ஆனால் அந்த விமர்சனத்துல இருந்து இன்று வரைக்கும் காமன் சென்டிமெண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த காமன் சென்டிமெண்ட்டுக்கு எதிரான ஒரு கட்சியாக தொடர்ந்து நிலைநிறுத்த போட்டும் நிலைநிறுத்தப்படும் போதும் இந்த மக்கள் எப்படி அந்த கட்சியை ஆதரித்து இவ்வளவு தூரம் கடத்தி வந்திருக்கிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லாருமே திமுக கூட்டணி வச்சவங்க தானே.
அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்றாலும் சரி, பாஜகவினர் என்றாலும் சரி, காங்கிரஸ்காரர் என்றாலும் சரி, எல்லாரும் தமிழக அரசியல் வரலாற்றில் வந்து திமுக கழகத்தோட ஒன் டே அல்லது அதர் எலெக்ஷனில் கூட்டணியாக வச்சவங்க தான். அந்த கூட்டணி வைக்கும்போது வந்து ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் உறுதியானவர்னு புகழ்றதும், கூட்டணி இல்லாத டைமில் பிற்போக்குவாதி தேச துரோகின்னு சொல்கிறதும் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையாக தானே மக்கள் மத்தியில் அது பார்க்கப்படும். அதுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டியோ வேலிடிட்டியோ வந்து இருக்காது இல்லையா? டைம் பீயிங் நம்ம அலையன்ஸில் இல்லைங்கிற லெவலில் அது பேசக்கூடிய ஒரு பேச்சாக தானே தவிர அது வந்து ஒரு ஜனத்திரளான ஒரு கருத்தாட்டும் ஒரு அரசியல் கட்சி அதை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு கருத்தாட்டுமே அது இல்லைங்கிறதான் உண்மை. இந்திரா காந்தி அம்மையார் கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவர் தான் பாராளுமன்றத்தில் வந்து சென்டம் எடுத்தவர்னு பதினாறுக்கு பதினாறு வெற்றி பெற்றதை அவங்களே பாராட்டினாங்க. Emergency விஷயத்தில் எந்த மாநிலத்திலையும் வருத்தம் தெரிவிக்காதுங்க, கலைஞருக்காக அதை வருத்தம் தெரிவி தெரிவிச்சுங்கிற மாதிரி பேசுனாங்கன்னு சொல்லும்போது இது மூப்பனார் என்றாலும் சரி, பாஜக என்றாலும் சரி, ஒரு நாள் அல்லது இன்னொரு நாள் வந்து அவங்க கூட்டணியில் இருக்கும்போது வந்து இந்த அக்யூசேஷனை வந்து சொல்லாமல் இருந்திருக்கோ தானே இருப்பாங்க. ஏன் தொண்ணூத்தொம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் பொன் ராதாகிருஷ்ணனோ தமிழிசையோ திமுக கழகத்தை விமர்சனம் பண்ணாங்களா? கூட்டணியில் இருந்தாங்க, விமர்சனம் பண்ணலை. இப்போ கூட்டணியில் இல்லாங்க இல்லை அந்த விமர்சனத்தை பண்ணுறாங்கங்கிற பார்வையில் தான் அதை பார்க்க முடியும். ஒரு சிலர் நாலஞ்சு பேர் பண்ணக்கூடிய விமர்சனத்தெல்லாம் ஒரு ஒட்டுமொத்த ஒரு கட்சியோ ஒரு பெரிய இதோ பண்ணக்கூடிய விமர்சனமாக நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்தில் பல அனுபவங்கள் படிப்பினைங்கிற அடிப்படையில் திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் வந்து திமுக முன்ன ஒரு வெறுப்பு அரசியலை கூட அவங்க சைடு இருந்தும் இருக்கும், அதை கூட மினிமைஸ் பண்ணி இன்க்ளூசிவாக எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு போகக்கூடிய ஒரு அரசியலை திமுக கழகம் பண்ணுறாங்கன்னா இன்னைக்குள்ள பரிம பரிணாம வளர்ச்சியில் எப்படி இன்னைக்கு அரசியல் பண்ணால் நாம் தொடர் வெற்றியை பெற முடியுங்கிறத கடந்த கால அனுபவங்களின் படிப்பினையில் இன்றைய முதல்வர் திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் புரிஞ்சுக்கிட்டு தான் செயல்படுறாரு.
நிறைய நிறைய தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடியவர் முதலமைச்சர் சொல்கிறார், நூற்றாண்டு விழா காணும் பொழுதும் திமுக ஆட்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்றைய திமுகவுடைய காலகட்டத்தில் அடுத்த இருபத்தைந்து ஆண்டு எப்படியானதாக இருக்க போகிறது?
இல்லை, அவங்களுக்கு பலம் மீண்டும் சொல்கிறேன், ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் பாசிட்டிவாக அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ்டான பகுதி, அதை நீங்கள் இது பண்ணணும்னா தமிழ்நாட்டை உடச்சி தான் தீரணும்.
நீங்க அவங்கள வந்து தேசிய அளவுல இந்தியாவிலிருந்து உடைக்கிறார்கள்னு விமர்சனம் வைக்கப்பட்ட ஒரு கட்சியில இப்ப தமிழ்நாடை உடைக்கிறதுக்கான ஒரு வழிவகையா அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நீங்க பதிலா வைக்கிறீங்க.
இல்லை, நான் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் இந்த பகுதியில் திமுகவை பலகீனப்படுத்துறது சிரமம். மக்கள் திலகம் எம்ஜிஆரே சென்னை நகரில் பதிமூணு இடங்களில் தோத்தாரு, ஐஸ்வர்யாவில் மட்டும்தான் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றாருங்கிறதுன்னா அவங்க ஸ்ட்ராங்கான இருந்த இடத்துல வெரி ஸ்ட்ராங்காக தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்கிறதான் அவங்களுக்கு வலிமை. எழுபத்தேழில் அந்த வலிமையை கலைஞர் காட்டினார். அதே வலிமை வந்து அவங்களுக்கு இன்றளவும் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த கட்டுப்பாடான இந்த கூட்டமும் இந்த பகுதிகளில் திமுகவுக்கு வந்து குடும்பம் குடும்பம், நான் தம்பி சொன்னார் இல்லையா, எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அப்பா இருந்தார், நான் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா, இவங்க மாதிரிப்பட்ட இவங்க சென்னையில் மட்டும் இல்லை, வடார்காடு தென்னார்காட்டிலையும் இருக்கிறாங்க. இப்படி கமிட்டடாக இருக்கக்கூடிய இந்த இதுதான் தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. இதுதான் திமுகவினோட பலம். இந்த பலம் திமுக கழகத்துக்கு வந்து மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதனால அவங்க களத்துல இருந்து திமுக விலக முடியாத தன்மையில் இருக்குது.